வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்து முன்னணி சார்பாக இந்து முன்னணி மாநில பேச்சாளர் நான் மனோகரன் உங்களுடன் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இங்கு வந்திருக்கின்றேன். சமீபத்தில் கோர்ட்டு மூலமாக, அதாவது நீதிமன்றத்தின் மூலமாக தீபாவளி அன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும், மாலை 7 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் தான் பட்டாசுகள் வெடிக்க வேண்டும், வான வேடிக்கைகள் வெடிக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்கின்றார்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு. அதை தமிழக அரசு உறுதி செய்து இப்போது அதை அறிக்கையாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு மதத்தின் மீது திணிக்கப்பட்ட ஒரு அறிக்கையாக நாங்கள் கருதுகிறோம். ஹிந்துக்களுக்கு அநீதி நடக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறைகள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லா மதத்துக்கும் பொதுவான விழாக்கள் உண்டு. நாம் யாருடைய மதத்திலும் தலையிடவில்லை. ஆனால் அதே சமயத்தில் இந்து மதத்திலே மட்டும் இந்த அடாவடி நடவடிக்கைகள் நடப்பதாக கருதுகிறோம். ஆகவே இந்த அரசு இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நீதிமன்றம் இதை மறுபரிசீலனை செய்து உடனடியாக இதற்கு தீர்வு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்துக்கள் கொண்டாடுகின்ற இந்த தீபாவளி பண்டிகை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும், அரேபியன் கண்ட்ரீஸு, இன்னும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு, ஆப்பிரிக்க நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்ற எல்லா நாடுகளிலும் எல்லா மதத்தவர்களும் இதை கொண்டாடுகின்றார்கள். ஆகவே அத்தனை பேருக்கும் தீபாவளி நல்வாழ்த்து சொல்வதோடு இந்த காலகட்டம், அதாவது காலை 1 மணி நேரம், மாலை 1 மணி நேரம் தான் வெடிக்க வேண்டும் என்பதை மறுபரிசீலனை செய்வதற்காக அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் சமீப காலங்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கோவில் திருவிழாக்களில் கூட பட்டாசுகள் வெடிப்பதற்கு காவல்துறையிடமோ அரசாங்கத்திடமோ அனுமதி பெற்றுத்தான் வெடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் போடாமல் சட்டமாக இயற்றியிருக்கின்றார்கள். உதாரணமாக என்னோட ஊர், சொந்த ஊர் காரமடைங்க. காரமடையில் அரங்கநாதர் திருக்கோவில் தேர் திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த திருவிழாவிலே குதிரை வாகனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் விசேஷத்துல மிக அற்புதமாக 5 ஆண்டுகளுக்கு முன்பாக வான வேடிக்கையெல்லாம் சிறப்பாக இருந்தது. தற்போது அதையெல்லாம் தடுத்திருக்கின்றார்கள். பேருக்கு ஒரு சரவடியை வைத்து விட்டு சென்று விடுகின்றார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்து அறநிலைத்துறை இதில் தலையிட்டு உடனடியாக மீண்டும் வான வேடிக்கைகள் மக்கள் பார்த்து சந்தோஷப்படுவதற்காக, இன்புற்று குழந்தைகள் இன்புற்றிருப்பதற்காக மீண்டும் பழையபடி முன்பிருந்தது போல வான வேடிக்கைகள் வெடிப்பதற்கு அனுமதி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இப்போ நாம தீபாவளிக்கு துணிமணி வாங்குறோம், பட்டாசு வாங்குறோம்னா நம்ம உள்நாட்டு தயாரிப்புகள், அது கிறிஸ்தவர்கள் தயாரித்தாலும் சரி, முஸ்லீம்கள் தயாரித்தாலும் சரி, இந்துக்கள் தயாரிப்பாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்குங்கள்.
சீன பட்டாசுகளை தவிருங்கள், அந்நிய நாட்டு துணிமணிகளை தவிருங்கள், உள்நாட்டு பொருட்களை வாங்குங்கள். அப்பொழுதுதான் இந்தியா வளம் பெறும். சுதேசி பொருட்கள், உள்நாட்டு தயார், மேட் இன் இந்தியா, இதை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். வாழ்க்கையில நாம எத்தனையோ விசேஷங்களை கொண்டாடுறோம். இந்த தீபாவளிங்கிறது மிகச் சிறந்தது. ஏழையிலிருந்து பணக்காரர்கள் வரைக்கும் கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுவதற்கு அரசாங்கமும் நீதிமன்றமும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல உலக அரங்கிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இருக்கக்கூடிய இந்த தீபாவளி திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடுகின்ற மருத்துவர்கள், தீபாவளி சமயத்திலே ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் உதவி செய்யக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைவருக்கும் நம்முடைய தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இராணுவ வீரர்கள், இராணுவத்திலே பணியாற்றக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள், காவல்துறை மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்கள் தீபாவளிக்கு விடுப்பு இல்லாமல் எல்லாரும் தீபாவளியை கொண்டாடுவதற்கு அவரவர் சொந்த ஊருக்கு செல்வதற்காக அந்த பேருந்து ஓட்டுநர்கள், கண்டக்டர்கள்லாம் அவங்க லீவ் எடுக்காம இதுல பணி செய்யறாங்க. அவர்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த விஷயத்தை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கின்ற அனைத்து இந்து பொதுமக்களுக்கும் எங்களது இந்து முன்னணி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்ற இன்னொரு விஷயம், நம்முடைய தீபாவளிக்காக நாம வாங்கக்கூடிய இனிப்புகள், காரங்களுக்கெல்லாம் தர கட்டுப்பாடு என்கின்ற பெயரிலே இந்து வியாபாரிகளை சிரமத்துக்கு உள்ளாக்குகின்றார்கள் அரசாங்கம். அதை தவிர்க்க வேண்டும். தரக்கட்டுப்பாடு தேவைதான், அதிலே ரசாயனம் இருக்கிறதா என்று போன்ற அந்த விஷயங்களை பார்க்க வேண்டுமே தவிர தரக்கட்டுப்பாடு என்கின்ற பெயரிலே இந்து வியாபாரிகளை நசுக்குவது கண்டிக்கத்தக்கது என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். மேலும் இது சம்பந்தமாக, இந்த நேர கட்டுப்பாடு சம்பந்தமாக ஏற்கனவே நம்முடைய இஸ்லாமிய சகோதரர் வேலூர் இப்ராஹிம் அவர்கள் இது பற்றி யூடியூபிலே பேசியிருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று தேசிய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் திரு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த திரு அண்ணாமலை அவர்களும் இது பற்றி பேசியிருக்கின்றார். இன்னும் பல பேர் பேசியிருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.